Hi friends, welcome to V I P Varshini channel. இருபது கிலோ கிட்ட எலுமிச்சை பழ ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்லேயே ஹோம்மேடு ஊறுகாய் பண்ணி ஷாப்லேயும் ஆன்லைன்லேயும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆறு விதமான ஊறுகாய் செஞ்சு நான் ஷாப்லலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஒன்று இன்னைக்கு எலுமிச்சைப்பழ ஊறுகாய் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு வருஷம் மேலே ஆனாலும் கெட்டே போகாது.
செய்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஊறுகாய் செய்ய தெரியாதவங்களுக்காக நான் வீடியோஸை நீங்கள் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் செய்யணுன்னாலும் செய்யலாம், இல்லைனாலும் பரவாயில்ல, என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கொரியரும் பண்ணித்தரோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இருபது கிலோ எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு சில பேர் வந்து ஊறுகாய் பண்ணுறதுக்கெலாம் கொஞ்சம் பழம் வந்து அழுகுன மாதிரி போடுவாங்க, நசுங்கின மாதிரி போடுவாங்க, கொஞ்சம் வந்து ஒரு மாதிரியான பழமும் இருக்கும். ஆனால் நான் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பழம். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எலுமிச்சை பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எலுமிச்சை பழத்தை ஃபுல்லாக ஆறாக கட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கெட்டாக டிவைட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கெட்டில் ஃபுல்லாக உப்பு போட்டு ஃபஸ்ட்டு ஊற வைக்க போகிறோம். ஒரு பாக்கெட் உப்பாவது கண்டிப்பாக இந்த எலுமிச்சை பழத்துக்கு சேர்க்கணும். எலுமிச்சை பழ ஊறுகாய் வந்து எலுமிச்சை பழத்தை நறுக்கின உடனே ஊறுகாய் மட்டும் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. எவ்வளோ நாள் உப்பில் நம்ம அதை ஊற வச்சு அந்த தோல் எல்லாமே சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம அதை பண்ணுறோமோ அப்போ தான் அந்த ஊறுகாய் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுமாதிரி கசப்புத்தன்மை அந்தளவுக்கு இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து செஞ்சிட்டிங்கன்னா கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த எலுமிச்சை பழம் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட நாலு நாள் கிட்ட ஊற வச்சு எடுத்திருக்கேன். உப்புலேயே தான் அதை ஊற வச்சு எடுத்திருக்கேன். தோலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நல்லா நசுங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதை ஊற வச்சு எடுத்துக்கணும். போட்டிருக்க உப்பு எல்லாமே அந்த தண்ணியிலே ஃபுல்லாக ட்ரை ஆகும். அந்த அளவுக்கு இதை காய வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். காய வைக்கிறதுனா தனியாக வந்து பேப்பர் மாதிரி விரித்து போட்டு காய வைக்கிறது கிடையாது. உப்புலேயே பக்கெட்லேயே சேர்த்து தான் நான் காய வச்சு எடுத்திருக்கேன்.
உப்பு போட்ட உடனே எலுமிச்சை பழத்தை அப்படியே வச்சிடக்கூடாது. காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளையும் மாற்றி மாற்றி உப்புலேயே குலுக்கி குலுக்கி நம்ம அப்படியே பக்கெட்லேயே வச்சிருக்கணும். அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன்.
ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். போடும்போது எவ்வளோ அளவு எல்லாமே நான் ரேஷியோ படி சொல்கிறேன்.
எப்போவுமே வந்து அதிகமான ஊறுகாய் பண்ணும்போது அகலமான பாத்திரமா எடுத்துக்கோங்க. அப்போதான் நம்ம வேக வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இருபது கிலோ எலுமிச்சை பழ ஊறுகாய் நம்ம செய்ய போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் எண்ணெயாவது தேவைப்படும். அஞ்சு லிட்டர் அளவுக்கு எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா படப்படன்னு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மற்ற பொருட்கள்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிக்கலாம். கடுகுலாம் வெளியில தெறிக்கவே தெறிக்காது. அகலமான பாத்திரத்தில் நம்ம செய்யறதுனால அப்படியே தான் இருக்கும்.
கடுகு நல்லா படபடன்னு பொரியணும், கருகவும் கூடாது, ஊறுகாயோட டேஸ்ட்டும் மாறிடும். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் சத்தம் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் கடுகு, வெந்தயம், பெருங்காயம் மூணையும் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயத்தையும் ட்ரையா வறுத்துட்டு அரைச்சி சேர்த்துக்கிறேன். ஐம்பது கிராம் அளவுக்கு பெருங்காயம் எடுத்திருக்கேன். நான் எப்பவுமே வந்து கட்டி பெருங்காயம் தான் சேர்ப்பேன். அதையுமே கொஞ்சமா எண்ணெயில சேர்த்து வறுத்துட்டு மிக்சியில வந்து பொடி பண்ணி நான் சேர்த்திருக்கேன். கடுகு வெந்தயம் எந்த அளவு சேர்த்திருக்கேன்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நூற்றம்பது கிராம் கடுகு எடுத்தா அதே அளவுக்கு தான் வெந்தயம் சேர்க்கணும். ரெண்டையுமே ட்ரையா வறுத்துட்டு பொடி பண்ணி நான் சேர்த்திருக்கேன். இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம உப்புல ஊற வச்சிருந்தோம் பாருங்க எலுமிச்சை பழத்தை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சூடா இருக்கிற எண்ணெயில தான் சேர்க்கணும். நம்ம சேர்த்துருந்தோம் பாருங்க கடுகு வெந்தய பொடி, அதோடு சேர்த்து தான் அந்த எலுமிச்சை பழத்தை எல்லாத்தையும் மொத்தமா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்க வீட்டில் நீங்க செய்யணும்னா எலுமிச்சை பழ ஊறுகாய் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சிருங்க. கெட்டு போக வாய்ப்பே இல்லை. மற்ற ஊறுகாய் கெட்டு போனா கூட போகும், தவிர இந்த எலுமிச்சை பழ ஊறுகாய் கெட்டு போகவே போகாது. ஏன் சொல்றேன்னா இதுல நமக்கு வந்து சிட்ரிக் ஆசிட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நேச்சுரலாவே எலுமிச்சை பழத்துல இருக்கிறதுனால இந்த ஊறுகாய் மட்டும் கெட்டு போகவே போகாது. நெக்ஸ்ட் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள் தான் இது. நார்மலாக கடையில் விற்கிற மிளகாயும் காஷ்மீரி மிளகாயும் தனி மிளகாயும் வெயில நல்லா காய வச்சு மிஷின்ல கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஊறுகாய்க்குன்னு சேர்த்து கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பக்குவமாக கொர கொரன்னு அரைச்சி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சேர்க்கும் போது டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். கடைகளில் விற்கிற பிராண்டட் ஊறுகாயை விட நம்ம கிட்ட வந்து ஊறுகாய் டேஸ்ட் உண்மையிலேயே நல்லா இருக்கும். ஏன் சொல்றேன்னா பக்குவமா அது அதுக்கு நம்ம ஏத்த மாதிரி நம்ம வந்து செய்யறதுனால, அதுவும் வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம கையிலே தான் பண்றோம், மிஷின் ஒர்க் எதுவுமே கிடையாது. அப்படின்னும் போது டேஸ்ட் சொல்லவே முடியாது. உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். நீங்க வாங்கி பாருங்க. நீங்களே வந்து அடிக்கடி வந்து இந்த டேஸ்ட் தான் வேணும்னு சொல்லி என்கிட்ட ஆர்டர் பண்ணுவீங்க. நிறைய பேர் அப்படிதான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணிடுங்க. மறக்காம உங்களை தேடி ஊறுகாய் நாங்கள் கொரியர் சர்வீஸ் பண்ணித்தரோம். மிளகாய் தூள்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அந்த ஊறுகாயை ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருந்தேன். மிளகாய் தூள் பத்தலை, திரும்பி அரை கிலோ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சில ஊறுகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு வந்து அதிகமாகவே கொஞ்சம் கரிக்கும். டேஸ்ட் வந்து சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் டேஸ்ட்டே இருக்காது. ஏன் சொல்கிறேன்னா அந்த ஊறுகாயில உப்பு வந்து அதிகமாக போட்டாங்கன்னா கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக போடுவாங்க. அதுவும் ஒரு அளவுக்கு தான் போடணும். அதிகமான அளவு போட்டிங்கனாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. என்கிட்ட ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
பார்க்கும்போது இது ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம பூண்டு ஊறுகாய் செஞ்சோம்னா கொஞ்சம் மிக்சியில் நம்ம அரைச்சி போடுவோம். அதே மாதிரி புளியும் நம்ம சேர்க்கறதுனால கொஞ்சம் லிக்விட் தன்மையும் வரும். எலுமிச்சை ஊறுகாய் நம்ம அப்படி சேர்க்க முடியாது. ஏன்னா பீஸ் பீஸாக நம்ம சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தனித்தனியாக தெரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரையாக தான் இருக்கும். மிக்ஸ் பண்ண பண்ண கொஞ்சம் நமக்கு லிக்விட் தன்மை வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி உப்பு நம்ம இன்னும் சேர்க்கவே இல்லை. உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் லிக்விட் வர ஆரம்பிக்கும். என்ன மாதிரி நீங்களும் அதிகமான குவான்டிட்டி செய்யும் போது அடிகனமான பாத்திரமா எடுத்து செய்யுங்க. அப்பதான் நமக்கு ஊறுகாய் எல்லாமே அடி பிடிக்காம சூப்பரா நம்ம செய்ய முடியும். நல்லா ஊறுகாய் வெந்து வரும். உப்பு நம்ம சேர்க்கவே இல்லை. இப்பதான் உப்பு ஆட் பண்றோம். எலுமிச்சை பழத்துல வந்து நம்ம உப்பு போட்டு ஊற வச்சு நாலு நாள் எடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. அதுலேயே நான் அதிகமான உப்பு அளவு தான் சேர்த்திருக்கேன். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டே ஆகணும். நார்மலாக நம்ம குழம்புக்கெல்லாம் போடுவோம், ஆனால் அந்த அளவுக்கு நம்ம போட முடியாது. அதை விட ரெண்டு மடங்கு நம்ம சேர்த்தாதான் அந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். ஓவரா உப்பு இருக்கக்கூடாது, டேஸ்ட்டும் மாறிடும் ஊறுகாய்க்கு. அதனால பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அளவாக சேர்த்துக்கோங்க. முன்னாடிக்கு இப்போவும் பார்த்தீங்களா கொஞ்சம் லிக்விட் தன்மை வர ஆரம்பிக்குது. உப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு லிக்விட் தன்மை வர ஆரம்பிக்கும். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் செய்யும் போதுமே கொஞ்சம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக கொஞ்சம் பார்த்துட்டு அளவாக அப்பப்போ சேர்த்து செய்யுங்களேன். கண்டிப்பாக ஊறுகாய் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டவ் வந்து ஹையில் மட்டும் வச்சிடாதீங்க, ஃபுல்லாக ஸ்லோலே தான் இருக்கணும். ஸ்லோலே வச்சு இந்த ஊறுகாய் எல்லாமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா ஊறுகாய் நமக்கு வெந்த மாதிரி இருக்கும், ஆனால் அந்த கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சி வராது. ஃப்யூச்சரில் கெட்டு போகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால ஸ்லோலே வச்சு மிக்ஸ் பண்ண பண்ண அந்த ஊறுகாயோட தோல் நல்லா சாஃப்டாக நமக்கு வேக ஆரம்பிக்கும். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஊறுகாயில மஞ்சள் தூள் சேர்க்கணும். பாக்டீரியா அஃபெக்ட் ஆகாம பாதுகாத்து கொடுக்கும். அதனால கண்டிப்பாக மஞ்சள் தூள் சேர்க்கணும். வேக வேக கரெக்டாக நமக்கு கொஞ்சம் லிக்விட் தன்மை வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. முன்னாடிக்கு இப்போவும் பாருங்க ஊறுகாய் நல்ல லிக்விடாக இருக்குது. அவ்வளோதான், ஊறுகாய் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. மிக்ஸ் பண்ணி பண்ணி இதை நம்ம எடுக்கணும். அப்படியே ஒரே பக்கம் விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும் ஊறுகாய் ஃபுல்லாக. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க எலுமிச்சை பழ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயிலே வேகணும். எண்ணெய் நம்ம எந்த அளவுக்கு ஊத்துறோமோ அந்த ஊறுகாய் கெட்டு போகாம அப்படியே நமக்கு வரும். ஒரு சில பேர் வந்து ஊறுகாய் நல்லா பண்ணிடுவாங்க, ஏன் கெட்டு போச்சுன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் பாத்தீங்கன்னா கையை வச்சு நம்ம பண்ற ஒரு தப்பும் கூட. அதே மாதிரி எண்ணெயும் கம்மியா ஊத்துவோம். பக்குவமா நம்ம அதை வெயில காய வச்சு எடுத்து வைக்கணும். ஊறுகாய் பண்றது வந்து கொஞ்சம் ஒரு சில டிப்ஸ்லாம் இருக்குது, அதை படி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். ஒரு வருஷம் மேல ஆனாலும் ஊறுகாய் டேஸ்ட்டு நம்ம எப்படி பண்ணமோ அதே மாதிரி டேஸ்ட் ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் அப்படியே இருக்கும். இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து கண்டிப்பா சேர்க்கணும், கொஞ்சம் அதிகமாவே சேருங்க. எலுமிச்சை பழ ஊறுகாயில வந்து கொஞ்சம் நமக்கு புளிப்பு தன்மை இருக்கும். அதே மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், விறுவிறுன்னு இருக்கும். அதனால கொஞ்சம் அந்த வெல்லம் மட்டும் சேர்த்தீங்கன்னா போதும், அதை எல்லாமே நமக்கு சரி பண்ணி டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சம் கார சுவையும் கொஞ்சம் வரும். அதனால வெல்லம் மட்டும் லாஸ்டா தான் சேர்க்கணும், முன்னாடி சேர்க்கக்கூடாது. இறக்க போற சமயத்துல சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான் ஊறுகாய் பண்ற மெத்தடே.
வெல்லம் போடலன்னா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், புளிப்பும் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வெல்லம் சேர்க்குறோம். ஊறுகாய் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு லாஸ்ட்ல எண்ணெய் பார்த்தீங்கன்னா மேலாப்பில் வந்து நமக்கு அப்படியே நிற்கும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ரெடி ஆயிடுச்சு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக ஊறுகாய் எப்படி இருக்கு, காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துடலாம். கையை மட்டும் வச்சிடாதீங்க, ஸ்பூனும் அந்த மாதிரி வச்சு தான் டேஸ்ட்டு பார்க்கணும். கை வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஒரு வருஷம் இல்லை ஒரு மாதத்துக்கு கூட ஊறுகாய் வரவே வராது, கெட்டு போயிடும். ஸோ அதனால பக்குவமாக கை வைக்காமல் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே இப்படி ஒரு ஊறுகாய் டேஸ்ட்டு நானே எங்கேயுமே சாப்பிட்டதில்ல, என்கிட்ட மட்டும்தான் நான் சாப்பிட்ருக்கேன். நான் பண்ணுற மெத்தடு, கை பக்குவம் எல்லாமே சேர்த்து டேஸ்ட்டே சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. சொல்லப்போனால் ஆர்டர் பண்ணவங்க ஏன் அதிகமாக என்கிட்ட கேட்குறாங்கன்னு தெரியல, இப்போதான் புரியுது. நான் பண்ணுற ஊறுகாய் டேஸ்ட்டு பிடிச்சி போய் தான் கேட்குறாங்கன்னு. ஸோ எனக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் பண்ணுற ஊறுகாயை செய்யும் போதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன், டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கா என்னன்னு. டேஸ்ட் எல்லாம் பார்த்தாச்சு, பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் இருபது கிலோ எலுமிச்சைப்பழ ஊறுகாய் எப்படி செய்யலான்னு வீட்டு முறையில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நிறைய ஷாப்பு எல்லாத்துக்கும் நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யூடியூப் வியூவர்ஸ் உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் நாங்கள் பண்ணித்தரோம். அடிக்கடி நீங்களே ஆர்டர் பண்ணுவீங்க, டேஸ்ட் பிடிச்சி போய். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி மெத்தடை நீங்கள் செஞ்சு பாருங்க. பாத்திரம் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.